டேய் கிளம்பிட்டா சும்மா நைன் கால் பண்ணாத வெய் ஈவினிங் சீக்கிரம் வந்துருவல இல்ல மகிமா ஆபீஸ்ல செம ஹெக்டிக் ஒர்க் வர லேட் ஆகும் எப்பயுமே இதை தான் சொல்ற இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரம் வந்ததா என்ன மேனேஜர் கிட்ட சொன்ன கேப்பாரா நீ தான் புரிஞ்சுக்கணும் ஒரு தடவைனா பரவாயில்ல எத்தனை தடவை சரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் ஹே ஒரு நிமிஷம் என்னடி பண்ற? ஏ ஆபிஸ்க்கு டைம் ஆச்சுடி. போனை கொடு. ஒரே ஒரு மீனிங் மட்டும் பாத்துக்கறேன். மீனிங் தான் புக் படிச்சிட்டீக்கியா? அப்படியே இவருக்கு மட்டும் எல்லா மீனிங் தெரியும். பஹ். சரி சரி சீக்கிரம் பாத்துட்டு கொடு. ம். டேய்! என்னடா பாத்து வச்சிருக்க? Forgot my first ஆ? இல்ல நீatini தூங்கிட்டே இருந்தியா? போர் அடிச்சது. அதான் எடுத்து சும்மா நீ போ <laughs> குறன்னு பார்த்தா சொன்னா கேளு நீ என்னெல்லாம் சர்ச் பண்ணிருக்கேன்னு நான் பார்க்கணும் சொன்னா கேளு அதை பாத்தினா தேவையில்லாம நமக்குள்ள சண்டை தான் வரும் பரவால்ல ஷூ முண்டடி இருந்து எப்படியா நான் உனக்கு தொல்லையாடா என் friend அவன் சர்ச் பண்ணான் என் சொல்லி கொடுத்து தான் இதெல்லாம் பண்றியா

ஏய், கதவ <sniffs> <sniffs>